வீட்டுக்கடங்காத பிள்ளை ஊருக்கடங்கும்பாங்க. காரணம் என்னங்க? அதான் தறிகட்டு சுற்றிட்டு இருக்கிறவன் வீட்டுக்கு அடங்க மாட்டான். அப்போ தனக்குள்ளே தன்னை அடக்கக்கூட முடியாதவன் என்ன பண்ணுவாங்க? வெளியில் அவனுடைய சூழலுக்கு அவனுடைய ஆசைக்கு ஒன்றொன்றை தேடி போகும் பொழுதெல்லாம் நடக்கக்கூடிய அந்த வேதனைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் இழப்புகளையும் மிகப்பெரிய எதிர்ப்புகளையும் எல்லாம் சம்பாரித்து அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்கி அதுக்கப்புறம் தன்னுள்ள அடங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வரும் பொழுது அவனுக்குள்ள ஒரு பக்குவத்தை கொடுக்கிறது. இதெல்லாம் இவ்வளவு இழந்த பிறகு இந்த பக்குவத்தை அடைய வேண்டாம் என்பதற்காகத்தான் முன்னோர்கள் ஆன்மீகம் என்ற ஒன்றை அமைத்து அதற்குள்ள கட்டமைப்பான ஒரு வாழ்க்கையும் கலாச்சாரத்தையும் உருவாக்கி ஞானம், யோகம், தியாகம் என்ற ஒரு அற்புதமான இந்த யோக நிலை பாதையை வகுத்து அதனுடன் செல்லக்கூடிய ஒரு அற்புத பாடத்திட்டங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இது ஒரு சிலபஸ். இந்த பாடத்திட்டத்தில் வாழ்க்கையில் தேர்ந்து வரக்கூடியவர்கள் தன்னிலை உணரக்கூடியவர்களாக இருக்காங்க, பக்குவத்தை அடையக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த பக்குவ நிலையில் வந்தால் ஒரு மனிதனுக்கு என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கலாம். பக்குவம்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தால் பத்தாது. இந்த பக்குவ நிலை என்பது நமக்குள்ளே என்னென்ன மாற்றங்களை கொடுக்குது அப்படின்னா, முதலில் விருப்பு வெறுப்பில்லாத ஒரு சமநிலை மனதுடன் அனைவரையும் நேசிக்கக்கூடிய அன்பை முதலில் பிரவாகமாக உருவாக்கும். எதிரி என்றும் நண்பன் என்றும் துரோகி என்றும் விரோதி என்றும் இனம் பிரித்து பார்க்காத ஒரு மனநிலையை ஒரு சமநிலை நோக்குடன் அவனுக்கு இந்த உலகத்தில் ஒரு பக்குவத்தை முதல்ல கொடுக்கறதே அந்த இதுதான். எதிரிகள் என்பதை இருந்தாலும் உடனடியாக நட்பாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அது உருவாக்கிவிடும். பக்குவம் வந்தவொடனே என்ன நடக்கும் அப்படின்னா, தனக்குள்ளே நடந்த அந்த ஒரு துயரமான சம்பவங்கள், துக்கமான சம்பவங்கள், வேதனைகள், ஒரு நெருக்கடிகள், சண்டை சச்சரவு, இதையெல்லாம் அசைப்போடும். திரும்ப ஏன் இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்தோம், நம்மளாம் இப்படி வாழ்ந்தோம், நினச்சாலே நம்மளுக்கே நம்ம மேலே வெறுப்பு வருகிறதே என்று அவனுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த நெகட்டிவ்களை நோக்கி அவன் வந்து மனசு பின்னோக்கி சென்று அதை எல்லாம் ஆய்வு செய்யும். ஆய்வு செய்யும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நாம் பண்ணின தப்புனால தான் நம்ம நண்பனை வந்து நாம் காயப்படுத்தி விட்டோம், சண்டை உருவானதே நம்மளால தான், நம்ம வார்த்தையை விடாமல் இருந்திருந்தால், நம்ம வந்து நம்மளுடைய சுயநல நோக்கிலிருந்து அதை அணுகாமல் இருந்திருந்தால் எவ்வளோ அற்புதமான ஒரு நட்பு நம்மளுது. ஸ்கூல்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருந்த ஒரு நண்பனை நம்ம ஏன் இழந்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சுயநல போக்கான ஒரு கோபத்தினால தான் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சிட்டான்னா உடனடியாக ஒரு ஆறுதலை தேடி அந்த நண்பனை தேடி அவன் ஒரு சமாதான நிலைக்கு வரக்கூடிய நிலையை இந்த பக்குவம் நிலை உருவாக்கும். அப்போ ஒரு மனிதன் பக்குவத்திற்கு வந்து விட்டான் என்பதை நாம் தெரிந்து கொள்வது இதிலிருந்தே நாம் தெரிந்து, இது வந்து ஆரம்பம். இது இந்த ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொன்று அடுக்குகளாக மேம்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய மனநிலையில் ஒரு மனிதன் செல்லக்கூடிய பாதை ஞான பாதையாக இருக்கும்.
அப்போ நட்புகள், உறவுகள், தன்னை சார்ந்து வாழக்கூடியவர்கள், இவர்கள் மீதெல்லாம் அபரிமிதமான அன்பாகவும் தோழமையுடனும் தன்னுயிர் என்ற ஓர் உயிராக அனைத்து உயிரும் கருதக்கூடிய ஓர் இறை இறைவனின் தன்மைக்குள்ள அதை உள்ளுணர்வுல உணரக்கூடிய அந்த ஒரு தன்மைக்கு அவர்கள் வரும் பொழுதுதான் இந்த ஞானம் யோகம் என்ற ஒரு அற்புதங்கள் தனக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அவன் பூரிப்புடன் அதை வந்து வாழ்ந்து கொண்டிருப்பான். அந்த சம்பவங்கள் எல்லாமே அவனுக்குள்ள சொல்லனா மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கும். ஏரிகள், அருவிகள், இயற்கை இதெல்லாம் நமக்கு மனதிற்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்வை கொடுக்கிறதோ அந்த ஒரு மகிழ்வை அன்றாடம் அவனுக்குள்ளே அதை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறதெல்லாம். அப்படி ஒரு நிலைக்கு ஒரு சாந்த சொரூபியாக மாறக்கூடிய தன்மைக்கு இந்த யாகம், யோகம், தியானம் இதெல்லாம் அவனுக்குள்ளே ஏற்ப அப்போ ஒரு மாபெரும் மனிதனாக மகா ஆத்மாவாக உருவாகி விடுவான். சாமானிய ஒரு மனிதன் ஒரு மகா ஆத்மாவாக உருவாகும் பொழுது இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவுடன் கனெக்ட் ஆகக்கூடிய சம்பவங்கள் அனுதினமும் நடந்து கொண்டே இருக்கும்.